கொழும்பை உலுக்கிய ப*யங்கரம், இருவர் சுட்டுக்கொலை, நான்கு பேர் ஆபத்தான நிலையில். கொழும்பின் புறநகர் பகுதியில் இன்று முற்பகல் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்த நிலையில் நான்கு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பிரபல வர்த்தகரான ஐம்பத்தைந்து வயதான சுரேந்திர வசந்த பெரேரா சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அவரின் மனைவி ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் முப்பத்தெட்டு வயதான மற்றுமொரு இளைஞர் உயிரிழந்துள்ளார். பிரபல சிங்கள பாடகி சுஜீவா உட்பட நான்கு பேர் காயமடைந்த நிலையில் ஹோமாகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அத்துருகிரிய பிரதேசத்தில் அலங்கார நிலையம் ஒன்றை திறந்து வைக்க சென்ற வேளையில் மர்ம நபர்களால் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆயுததாரிகள் ஏ கே நாற்பத்தி ஏழு ரக ஆயுதத்தை பயன்படுத்தி சரமாரியாக தாக்குதல் நடத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் இதுவரை அடையாளப்படுத்தப்படாத நிலையில் அவர்கள் பயணித்த கார் கடுவெல கொரதொட்ட பிரதேசத்தில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நீர்கொழும்பைச் சேர்ந்த வசந்த பெரேரா சூதாட்ட விளையாட்டினை முதன்மையாக கொண்ட கிளப்புகளை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில் நிமித்தம் ஏற்பட்ட போட்டி காரணமாக அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.